அந்த பொண்ணு அப்ப யாருன்னு தெரியல, அப்ப சரின்னு சொன்னேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால கட்டிக்க முடியாதுமா.
பொண்ணு போட்டோவை பாருன்னு கெஞ்சினேனே, நீதான் பாத்துட்டேன்னு சொன்னியேடா.
ஆமாம்மா, முட்டாள்தனம் பண்ணிட்டேன். பார்க்காம சரின்னு சொல்லிட்டேம்மா, போதுமா? அம்மா பார்த்த பொண்ணுனா நிச்சயம் சரியா இருக்கணும்னு நம்பிக்கையில சொல்லிட்டேம்மா. அது தப்புன்னு இப்பதாம்மா தெரியுது.
கண்மணி எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு தெரியுமா? அவகிட்ட என்னடா குற்றத்தை கண்ட?
அம்மா, ஏமா நான் சொல்றது புரிய மாட்டேங்குது. அந்த வெண்ணிலா என்னை ஏமாத்திட்டாமா. இந்த பொண்ணு ஜானு அவ கூட சேர்ந்து என் வாழ்க்கையில விளையாடிட்டா, அவ்வளவுதான்.
ஒரு பொண்ணு கையில சரஸ்வதி இருந்தா மனசுல கடவுள் இருப்பான்டா. முத முதல்ல நான் பார்த்தப்போ எனக்கு பேப்பர்ல ஒரு தாமரை செஞ்சு கொடுத்தா. இப்போ உன் ரூமுக்கு நான் தேடி போனேன். அங்க.